நாம் அனைவரும் ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிடுறதை பார்த்துருக்குறோம் இல்லையா? அப்படியே இது போன்ற Superfoods உங்களுடைய உடம்பை அழகாக மாற்றும். வணக்கம் நண்பர்களே, உங்களோட vitamins360 official சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நம்ம ஹீரோ Superfoods இதுவரை அறிஞ்சிராத எனர்ஜியை இவை உடலை உயிர்ப்பாக மாற்ற தகுதியான ஃபுட்ஸை இப்போது பார்க்கலாம். Superfoods interesting facts. Superfoods என்பது அந்த ஃபுட்ஸை குறிக்கும். அவை உடலுக்கு அதிக பெனிஃபிட்டை தரும் என்று கூறலாம். பொதுவாக இது இயற்கை ஃபுட்ஸாக இருக்கும். உதாரணமாக Broccoli, மஞ்சள், சோயா மற்றும் கேரட் போன்றவை. இந்த ஃபுட்ஸில் நம்ம உடலுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட், vitamins மற்றும் மினரல்ஸ் நிறைந்துள்ளன. Powerful superfoods and benefits. முந்திரி. முந்திரியில் உள்ள மேக்னீசியம் மற்றும் கூப்பர் போன்ற மினரல்ஸ் மூளை மற்றும் இதய ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது. அது உங்கள் பிரெயின் ஃபங்க்ஷனை பூஸ்ட் செய்யும், கான்சன்ட்ரேஷனை மேம்படுத்தும். இது உங்களுடைய மென்டல் ஹெல்த்தை நல்ல நிலையில் வைக்க உதவும். அதிகமாக இருதய ஆரோக்கியமும் பாதிக்கப்படாத போது உங்கள் மனசும் சந்தோஷமாக இருக்கும். ஆப்பிள். ஆப்பிளில் அதிக ஃபைபர் மற்றும் விட்டமின் சி, ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்துள்ளன. இது வெயிட் லாஸை நன்றாக இருக்க உதவும், ஸ்கின்னை க்ளோ பண்ணும் மற்றும் கொலஸ்ட்ராலை குறைக்கும். இந்த ஃப்ரூட் ஒரு எளிய இயற்கை வழியில் உங்கள் உடலுக்கு அழகை தரும். ஏன்னா நம்ம வலிமையானவராக மற்றும் அழகான வாழ்வை காண முடியும். Fish, salmon or mackerel. Omega 3 fatty acids மற்றும் விட்டமின் டி நிறைஞ்ச மீன்கள் உங்கள் பிரெயினை மற்றும் ஹார்ட் ஹெல்த்தை பாதுகாக்குது. உங்கள் மனசில் கிளாரிட்டியாக உணர்வீங்க. ஹார்ட் ஹெல்த்தி ஃபேட்ஸ் செல்லுதில் உங்கள் வாழ்க்கை மென்டல் கால்ம்னஸை மேம்படுத்தும். Broccoli. இந்த வெஜிடபிள் ஆன்டிஆக்சிடென்ட்ஸை நிறைவாக கொண்டிருக்கு. விட்டமின் சி மற்றும் ஃபைபர் உடலின் இம்யூனிட்டி சிஸ்டத்தை வலுப்படுத்துது. இது வெயிட் லாஸுக்கு உதவும். Broccoli உங்களுடைய பாடி டிஃபென்ஸ் சிஸ்டத்தை மிகவும் வலிமைப்படுத்தும். அதனால் மனதில் உறுதி, உள்ளடக்கம் வரும். தேன், Honey. தேன் என்பது ஒரு நேச்சுரல் ஸ்வீட்னர் ஆக இருக்கின்றது. அதில் ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது.
அது டைஜஷனை மேம்படுத்துவதோட எனர்ஜியும் தரும். தேன் உங்களுக்கு கால்ம்னஸ் கொடுக்கும். இதனால் நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகவும் மென்டலி கால்ம் ஆகவும் உணரலாம். மஞ்சள், குர்குமின். இது மஞ்சளில் உள்ள ஒரு பவர்ஃபுல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி காம்பவுண்ட் ஆகும். அது உடலில் இம்யூனிட்டி சிஸ்டத்தை வலுப்படுத்தும் மற்றும் ஜாயிண்ட் பெயினை குறைக்கும். இதை உங்களோட டெய்லி ரொட்டீனில் சேர்த்தா நிச்சயமாக உங்கள் உடலும் மனமும் மிகவும் ஸ்டேபிளாக இருக்கும். கொத்தமல்லி, இது ஹெர்ப் ஃபைபர், அயரன் மற்றும் விட்டமின் கே போன்ற ஆன்டிஆக்சிடென்ட்ஸை கொண்டுள்ளது. அது உங்கள் டைஜஷனை மேம்படுத்தும், பிளட் சுகரை கட்டுப்படுத்தும். இது ஒரு சுத்தமான பேலன்ஸில் உள்ள உணவு. அது உங்கள் உடலை மற்றும் மனதை பூரணமாக மாற்றும். கேரட், பீட்டா கரோட்டினுடன் நிறைந்த கேரட்டுகள் உங்கள் விஷன் மற்றும் ஸ்கின்னை மேம்படுத்தும். அது இம்யூனிட்டி ஸ்ட்ரென்த் செய்யும். இது உங்களுக்கு எளிதில் மென்டல் கிளாரிட்டி மற்றும் பாசிட்டிவிட்டி கொடுக்கும். ரெட் பெப்பர், சிவப்பு மிளகாயில் உள்ள விட்டமின் சி உங்கள் மெட்டபாலிசத்தை மேம்படுத்துது. அது இம்யூனிட்டி சிஸ்டத்தை வரம்பு விடாது சரி செய்கிறது. இது உங்களுக்கு ஏற்ற எனர்ஜி மற்றும் எந்தூசியாசம் தரும். சோயாவில் உள்ள புரோட்டீன் மற்றும் ஃபைபர் உங்கள் உடலை பொறுத்து இது மஸ்கிள் க்ரோத் மற்றும் லாங் ஃபுல்னஸ் தரும். இது பிளான்ட் பேஸ்டு புரோட்டீன் உங்கள் உடம்பை ஆரோக்கியமாக வச்சிருக்க உதவும். எப்படி சாப்பிடணும், எப்படி தவிர்க்கணும்? சூப்பர் ஃபுட்ஸை எந்த அளவில் சாப்பிட வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதனை பேலன்ஸாக வச்சு சிறிய போர்ஷனில் சேர்த்தால்தான் நல்லது. அதிகம் சாப்பிட்டால் அசிடிட்டி அல்லது உங்கள் உடல் வெயிட்டை உயர்த்தும். உங்கள் உடலுக்கு சூப்பர் ஃபுட்ஸை சேர்த்து அந்த எனர்ஜியை பயன்படுத்தி இன்னும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் வாழ முடியும். இது உங்கள் பாடி, மைண்ட், சோலில் பேலன்ஸ் செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதுன்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எஸ்பெஷலி உங்கள் ஹெல்த்தி கான்சியஸ் ஃப்ரெண்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் பவர்ஃபுல் சூப்பர் ஃபுட்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.